அனைவருக்கும் வணக்கம். அறிவு பகிர்வு நிகழ்வு ஐம்பத்தி ஒன்பது அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. அறிவு பகிர்வு வாசகர்களிடம் அறிவு பகிர்வு சார்பாக ஒரு வருத்தத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அது என்ன என்றால், ஒரு ஆறு மாத காலத்திற்கு பிறகு அறிவு பகிர்வு மீண்டும் இப்பொழுது தொடங்க இருக்கிறது. ஒரு பிப்ரவரி கடைசியாக பிப்ரவரி மாதம் நடைபெற்ற நிகழ்வோடு சரி, இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் இறுதியில நாம சந்திக்கிறோம். ஒரு ஆறு மாத காலம் டிஆர்பி தேர்வு இன்னும் சில சிக்கல் காரணமாக எங்களால் தொடர்ந்து உங்களோடு உரையாட முடியவில்லை. ஆறு மாத காலத்திற்கு அப்புறம் நாங்கள் உங்களோடு இணைந்தாலும் தொடர்ச்சியாக உரையாடலை முன்னெடுக்க விரும்புகிறோம். இடைப்பட்ட காலத்தில் எங்களுக்கு சிறு வருத்தம் இருந்தது. என்னவென்றால், உரையாடல் ஆகச்சிறந்த பலம் என்று அறிவு பகிர்வு நம்புகிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் உரையாடலை வாசகர்களுடன் நிகழ்த்தவில்லையே என்ற ஒரு போதாமை எங்களுக்குள் இருந்தது. அந்த போதாமையை நிறைவு செய்யும் பொருட்டு இப்பொழுது நாங்கள் தொடங்குவது எங்களுக்கு ஒரு பேரானந்தம், மகிழ்ச்சி தான். எங்களோடு, அதாவது என்னோடு மற்ற இரண்டு பேராசிரியர்களும் இருக்கிறார்கள். அவர்களை குறித்து நாங்கள் மீண்டும் ஒரு முறை அறிமுகம் செய்து கொள்கிறோம். முதலாவதாக நண்பர் முனைவர் இரா கந்தசாமி அவர்கள் சிந்தி கல்லூரியில் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார், சென்னை. இன்னொரு பேராசிரியர் முனைவர் ஆ முத்தையன் தூயநெஞ்ச கல்லூரி தமிழ்துறையில் பிரிவு இரண்டில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நானும் முனைவர் ராஜா உதவி பேராசிரியர் தமிழ்துறை தூயநெஞ்ச கல்லூரியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் மூவரும் தான் தொடர்ச்சியாக அறிவுப்பயிர்கள் உரையாடி இருந்தோம். அறிவுப்பயிர் வாசகர்கள் அதை நன்கு அறிவார்கள். இப்பொழுது நாங்கள் அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நகர்வாக இதை இன்னும் ஆழமாகவும் வலிமையோடும் எடுத்து செல்ல விரும்புகிறோம். அறிவுப்பயிர் வாசகர்கள் எங்களோடு உடனிருந்து கருத்துக்களை பகிர்ந்து உரையாடலை பலப்படுத்தும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அறிவு பகிர்வு கருத்துக்களை தொடர்ந்து பகிருங்கள், சந்தாதாரர்களாக மாறுங்கள் என்ற ஒரு முன் தகவலை பரிமாறிக்கொண்டு இன்றைய உரையாடலுக்குள் செய்ய செல்கிறோம். இன்றைய உரையாடல் தலைப்பு மாரி செல்வராஜின் வாழை ஒரு கோலன் தடம் மாறுகிறதா மாற்று சினிமா களம் அப்படிங்கிற தலைப்புல உரையாட இருக்கிறோம். மாற்று சினிமா களம் அப்படின்னு சொன்ன உடனேயே மாற்று சினிமானா என்னன்னா, ஏற்கனவே பொது புத்தியில் இருக்கக்கூடிய சினிமா தளத்தை மாற்றி அமைக்கக்கூடிய, அது கருத்தியலாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், காட்சி அமைப்பாக இருக்கலாம், உரைநடையாக இருக்கலாம், ஒரு எல்லா விஷயங்களையும் மாற்று கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு சினிமாவைத்தான் மாற்று சினிமா என்கிறோம். அது சமூகத்திற்கு தேவை. சமூகம் மாற்றத்தை நோக்கி பயணப்பட வேண்டும் என்றால் எல்லா இடங்களிலும் மாற்று விஷயங்கள் வர வேண்டும். அந்த அடிப்படையில் சமீபத்தில் மாற்று சினிமாக்கள் பெருமளவில் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாற்று சினிமா மாரி செல்வராஜிடமிருந்து மாரி செல்வராஜிடமிருந்தும் கடந்த மூன்று படங்களாக பார்த்தோம். அவருடைய முந்தைய மூன்று படங்களும் மிகப்பெரிய அளவிற்கு மாற்று களங்களை, மாற்று உரையாடலை. எதுக்கு மாற்று சினிமா தேவைன்னா, ஒரு கேள்விகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த கேள்வி உரையாடலாக மாறப்பட மாற்றப்பட வேண்டும். அந்த உரையாடல் பொது சமூகத்தில் நிகழ வேண்டும். கேள்விகள் அறிவு ரீதியாக எழு எழும்பினாலும் அந்த அறிவு ரீதியான கேள்வி பொது சமூகத்தில் உரையாடலாக மாற வேண்டும். அந்த உரையாடல் சமூக மாற்றத்திற்கான செயல்பாடாக மாற வேண்டும். இதுதான் மாற்று சினிமாவுடைய தேவையாக இருக்க முடியும். ஆனால் மாற்று சினிமா களத்தில் வந்த மாரி செல்வராஜினுடைய முந்தைய படங்கள் வரிசையில் வந்த இந்த வாழை பொதுமக்களால் கொண்டாடி தீர்க்கப்படுகிறது. அப்ப பொதுமக்களால் கொண்டாடி தீர்க்கப்படும் போது எங்களுக்குள் ஐயம் எழுகிறது. அந்த ஐயம் எழுந்ததின் விளைவாக நாங்கள் திரைப்படத்தை இரண்டு முறை பார்த்தோம். அதன் விளைவாக நாங்கள் உங்களோடு உரையாட விரும்புகிறோம். மாற்று சினிமாவினுடைய களம் தடம் மாறுகிறதாக நாங்கள் ஐயப்படுகிறோம். அந்த ஐயத்தை உங்கள் முன் தெளிவுற உரையாடலாக முன்வைக்கிறோம். இந்த உரையாடல் காலத்தின் தேவை என்று கருதுகிறோம். இப்பொழுது உரையாடலுக்குள் செல்வோம். முதலாவதாக தோழர் முத்தையன் அவர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த சந்தர்ப்பத்துல உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி நமக்கு நேரம் குறைவு என்கிற காரணத்தினால சில விஷயங்களை மட்டும் நான் பதிவு செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில வாழை வாழை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு குதூகலம் இருக்கும், நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், நமக்குள்ள ஒரு வறுமை இருக்குது. அஹ் நமக்குள்ள இருக்கக்கூடிய வறுமையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதையாக இதை நம்மால பார்க்க முடியும். இப்ப வறுமை, திறமை, எதிர்பார்ப்பு முதலான பலவற்றையும் பேசக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திரைப்படமா கொண்டாட முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று தான் வாழை என்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாட்டுப்புற கலை வடிவங்களை மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம கொள்ள நமக்குள்ள ஒரு உள்ளூர உணர்வு நம்மளை வந்து குதூகலிக்க வைப்ப வைப்பதற்கான அடையாளமா இந்த நாட்டுப்புற க கலைகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதே மாதிரி நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கிறோம், அந்த அம்மா கதாபாத்திரம், அந்த பையனுடைய அம்மா கதாபாத்திரம் வரும்போது அஹ் அவர்களுக்கு அவங்க அந்த பையனோட உரையாடக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமான காட்சி. அதாவது நமக்கு சோறு போடுறது எது அப்பா அப்படின்னு சொன்னா, அவங்க அப்பா போனதுக்கு பின்னாடி நமக்கு சோறு போடுறது எது அப்படின்னு சொன்னா அந்த அவர் அவருடைய கையில பச்சை குத்திருப்பார், கம்யூனிச சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு முத்திரை வந்து இருக்கும். அப்ப அதை காட்டும் போது கொள்கை தான் நமக்கு சோறு போடும்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயமா நம்ம அதை பார்க்கிறோம். அதே நபர் ஒரு சண்டை வருது, தன்னுடைய பையன் வந்து மாட்டை வந்து இன்னொரு இன்னொருத்தருடைய நிலத்துல வந்து விட்டு மேய விட்டுட்டான், கங்காணியோடைய நிலத்துல போய் அது மேய்ஞ்சதுக்கு பின்னாடி கங்காணி வந்து சண்டை போடுறார் என்கிற இடத்துல கங்காணி எதற்காக சண்டை போடுகிறார் என்பதை உணர்ந்து தன்னுடைய காதுல இருக்கக்கூடிய காதணியை கழட்டி கொடுப்பது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது இன்னும் ஏராளமான விஷயங்களை அந்த படத்துல சொல்ல முடியும். உதாரணத்துக்கு சொல்றேனே, அந்த காதல் காட்சி இருக்கு பாருங்க.
ரொம்ப முக்கியமான காதல் காட்சி. ஏன் இது வரைக்கும் தமிழ் இலக்கிய சூழல்ல தொல்காப்பியர் கூட என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, தன்னுரு வேட்கை கிழவன் முன் கிளத்திக்கில்லை அப்படிங்கிறதான் தொல்காப்பியர் சொல்லப்பட்ட விதி, இலக்கிய கொள்கையாக அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நாம் பார்க்கிறோம். வாழை என்பதை திரைப்பட இலக்கியமாக நாம் எடுத்து பார்க்கும்போது அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காதல் உணர்வு என்பது மிக முக்கியமானது. அதுலயும் ஒரு பெண் போய் இன்னொரு ஆடவன்கிட்ட போய் தன்னுடைய காதலை சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஆக இந்த வகையில நீங்க பார்க்கும்போது அஹ் வாழை திரைப்படத்தை நம்ம கொண்டாடுறதுக்கான இடங்கள் நிறைய இருக்கு. அதனாலதான் தோழர் ராஜா சொன்னது மாதிரி வெகுசனங்களால் கொண்டாடப்படுகிறது, வெகுசனங்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இது இது ஒரு பக்கம் நம்ம வந்து அதை அதை சிற கொண்டாடக்கூடிய ஒரு இடத்துல இருந்து நம்ம பார்க்க முடியும். ஆனா இதற்குள்ள ஒரு சின்ன ஆபத்தும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து ராஜா சொன்ன மாதிரி இல்லாம இல்லை அப்படிங்கிறதான். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, யதார்த்த வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய படைப்புகள்ல பொது புத்தியினுடைய தாக்கம் வந்து இருக்கிறத நம்ம பார்க்கும் பார்க்க முடியும். அப்ப பொது புத்தியினுடைய தாக்கம் என்பது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, யதார்த்தத்தை அப்படியே தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் திரும்ப திரும்ப உருவாக்கும். அப்ப யதார்த்தம் யதார்த்தம் சார்ந்து வரக்கூடிய படைப்புகள் பொது புத்திக்கு ஆதரவான மனநிலையில இருக்கும் அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பல்வேறு உரையாடல்களை நம்ம பேசி இருக்கிறோம். அப்படிங்கிற அந்த அடிப்படையில இருந்து இங்க கனி என்கிற கதாபாத்திரம் மார்க்சிய சித்தாந்தத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய கதாபாத்திரமாக இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதுலயும் அந்த அந்த சிறுவன் போய் அந்த மருதாணியோட சேர்ந்து அந்த அந்த கொடியை கொடுக்கிறார், மார்க்சிய கொடியை கொடுக்கும்போது அதை நெஞ்சில வச்சுட்டு படுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு விஷயமாவும் அறிவுபூர்வமான ஒரு இடமாகவும் அது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது கனி தன்னுடைய காதலுக்காக அங்க வந்து இறக்கப்படுவது, ஆஹ் அவர் வந்து ஒரு ஒரு விபத்துல இறந்து போறார் அப்படின்னு சொல்றத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொன்னா அது ஒரு வகையில வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒன்றாக ஆஹ் பார்க்கலாம் அப்படிங்கிறதான். நமக்கு தெரியும் மார்க்ஸ் தன்னுடைய கொள்கையை வடிவமைப்பதற்கு எந்த வகையில பாடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும், காதல் மனைவியாக இருக்கக்கூடிய அவளை என்ன பண்ணியிருக்கிறார், தொடர்ந்து பிரிந்திருப்பதும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தமான ஒரு சூழலை வந்து நம்ம படிக்கிறோம். அதுவே நமக்கு அஹ் வருத்தத்தை தருது. ஆனாலும் கூட இங்கே காதல் என்பது புனிதமானது, காதல் என்பது அழகானது, காதல் என்பது தேவையானது, மறுக்கல. ஆனா இங்க ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய காதலுக்காக அதே இடத்தில் இறக்கடிக்கப்படுவது அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஒரு கொள்கையை நீர்த்து போற செய்வதற்கான வாய்ப்பாக அமைகிறது அப்படிங்கிறதான். ஒரு புரட்சியை இந்த சமூகம் ஆஹ் மழுங்கடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அப்ப யதார்த்தத்தை பதிவு செய்வது என்பது அங்க ஒரு கொள்கையையும் புரட்சியையும் அது வந்து மழுங்கடிக்க செய்கிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில தான் இங்க நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, யதார்த்தம் என்பது அதாவது யதார்த்தத்தை பேசக்கூடியவர்கள், கேள்வி கேட்கக்கூடியவர்கள், புரட்சி செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா அது சில நேரங்கள்ல கேள்வி மிரட்டும், அச்சுறுத்தும் அப்படின்னு நாம் பார்க்கிறோம். யதார்த்த சமூகம் அப்படித்தான் இருக்கு. கேள்வி கேட்பவர்களையும் ஆஹ் அதாவது புரட்சிகளை செய்யக்கூடியவர்களையும் அது என்ன பண்ணும், அச்சுறுத்தும். முதல்ல அச்சுறுத்தும், முரட்டி பார்க்கும். அப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா ஆளையே கொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தி அவரை வந்து தற்கொலை விபத்து அப்படிங்கிற மாதிரியான இடத்துக்கு நகர்த்தும் போது அது ஒரு வகையால ஒரு ஒரு பயத்தை, அச்சத்தை ஊட்டுகிறது. ஏன்னா நம்ம பார்த்திருக்கிறோம் பரியேறும் பெருமாள் எந்த வகையான அரசியலை முன்னெடுத்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கர்ணன் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இது ஒரு வகையான ஆஹ் முற்போக்கு ஆஹ் கருத்துக்களை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு ஒரு சூழலும் உருவாகிறது. அதே மாதிரி இதுல இன்னொரு கதாபாத்திரத்தை நம்ம பேசித்தான் ஆக வேண்டியது இருக்கு. ஆசிரியர் என்கிற கதாபாத்திரம். பொதுவா ஆசிரியர் என்பவர் யார் அப்படின்னு சொன்னா அறிவு வயப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து மனசுல வச்சுக்க வேண்டியது இருக்கு. அப்படி அறிவு வயப்பட்டவராக இருக்கக்கூடிய ஒரு நபரை அழகானவராக மாற்றி கூறியிருப்பது, மாற்றி வடிவமைத்திருப்பது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கேள்விக்கு உட்படுத்தி தான் ஆக வேண்டியது இருக்கு. அது ஆபத்து நிறைந்த ஒரு விஷயமாக பார்க்கிறோம். வசீகர அரசியலை வந்து முன்னிறுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த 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 அந்த சூழல் வந்து இருக்கிறது. அந்த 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 கர்ச்சீஃபை அதே மாணவரிடம் கொடுத்து விட்டு அக்கா என்று சொல் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு பண்பாட்டு சிக்கலுக்குள் இருக்கக்கூடிய ஒருவராகத்தான் நம்மால பார்க்க முடிகிறதே ஒழிய அவர் வந்து சமூக அரசியலையும் சமூக நடப்பையும் புரிந்து கொண்டவராக நம்மால பார்க்க முடியல. அந்த வகையில ஆசிரியர் கதாபாத்திரத்தை இன்னும் வலுவாக அமைத்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் என்கிற அந்த அடிப்படையிலிருந்து அம்பேத்கரை வழிபட செய்யாமல் இருந்திருந்தால் இன்னும் வலுவான ஒரு ஒரு சூழலை கட்டமைத்திருக்கும் போது இந்த படம் இன்னும் வந்து எதிர்கால ஒரு ஒரு தன்மையோடு அமைந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இது வந்து ஒரு ஒரு வகையில வறுமையை நிலைத்து நிற்க செய்யக்கூடிய ஒரு யதார்த்தமான படைப்பாகத்தான் பார்க்க முடிகிறது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தோழர் முத்தையன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தோழர் கந்தசாமி அவர்களை தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் முத்தையன் அவர்கள் குறிப்பிட்டதை போல மாரி செல்வராஜ் அவர்களுடைய வாழை என்கின்ற திரைப்பிரதி ஒரு அரசியல் நீக்க பிரதியாக இருக்கிறதோ என்ற ஒரு ஐயம் எழுகிறது. ஏன்னா அந்த அரசியல் நீக்கம் அப்படின்றதுக்கான வந்து ஒரு காரணமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது ஒரு ஒரு படைப்பாளனுடைய சுய வரலாற்று பிரதியா இருக்கு. மாரி செல்வராஜினுடைய ஏனைய திரைப்படங்கள் புனைவு பிரதி புனைவும் வரலாறும் கலந்த ஒரு பிரதியாக இருக்கு.
ஒரு வரலாறு அப்படின்றத வந்து வெறும் வரலாறாக சித்தரிக்காமல் வரலாற்றின் மீதான வினாக்களாக சித்தரித்தல், வரலாற்றின் மீதான வினாவாக, வரலாற்றின் மீது எழு எழுகின்ற கேள்வியாக, ஒடுக்கப்பட்டவர்கள் தொடுக்கின்ற கேள்வியாக ஒரு பிரதி உருவாகும் பொழுது, அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் ஆஹ் எழுப்புகின்ற ஒரு கேள்வியாக, வினாக்களாக, ஒரு மாற்று பார்வையாக பார்க்கும் பொழுது அது அரசியல் பிரதியாக உருவெடுக்கிறது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, வாழை திரைப்பிரதியில என்ன ஒரு ஆஹ் விஷயம் நடக்குது அப்படின்னா, மாரி செல்வராஜ் என்கின்ற படைப்பாளி தன்னுடைய சுய வரலாற்றை திரைப்பிரதியாக எழுதி பார்த்தல் என்ற அந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அங்க மாரி செல்வராஜ் அவர்களுடைய சுய அடையாளம் என்பது முன்னே நின்று வரலாற்றை இடைமறித்து கேள்வி எழுப்புகின்ற அந்த தன்மை வந்து ஆஹ் பின்னோக்கி தள்ளப்படுகிறது அப்படின்ற ஒரு தள்ளப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு ஐயம் எழுது. அதனால ஒரு காத்திரமான மாற்று சினிமா களத்தை உருவாக்குபவர்கள் வந்து ரொம்ப கவனம் கொள்ளக்கூடிய கவன கவனம் கொள்ள வேண்டிய இடமா வாழை திரைப்படத்தை முன் முன் வச்சு ஆஹ் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னாக்கா வந்து எந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒரு ஆசிரியன் வந்து தன்னுடைய சுய அடையாளத்தை தேடுவதாக மட்டுமே ஒரு திரைப்பிரதியை வந்து அதனுடைய கதையை உருவாக்குதல் அல்லது திரைப்பிரதியை உருவாக்குதல், உரையாடலை உருவாக்குதல் என்றது ஒரு வகையான அரசியல் நீக்க பிரதியாக மாறத்துக்கான ஒரு வாய்ப்பா இருந்துரும். முத்தையன் அவர்கள் சொன்னது மாதிரி முழுக்க முழுக்க ஒரு யதார்த்த தளத்திலான ஒரு பட படத்துக்குள்ளார ஒரு கேள்விகளை முன்வைக்கிறது அப்படின்றது வந்து முடியாத போயிருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஐயம் ஏற்படுது. அதே மாதிரி நீங்க திரை முழுக்க பாத்தீங்கன்னா, திரைப்படம் முழுக்க பார்த்தோம்னா அந்த கடைசி அந்த ஆஹ் உச்சபட்சமான அந்த காட்சிக்காக வேண்டி முழு திரைப்படத்தினுடைய கதையும் வந்து அதை நோக்கி ஆஹ் பயணப்படுறதை நாம பார்க்க முடியும். அதனால படம் படம் முழுக்கவே வந்து வந்த காட்சிகளே திரும்ப திரும்ப வருதல் அப்படின்ற ஒரு குறைபாடு இருக்கிறத நாம பார்க்க முடியும். ரெண்டாவது, மாரி செல்வராஜ் அவர்களுடைய அவர்கள் தன்னுடைய சிறுவயதினுடைய அனுபவத்தை, ஒரு கொடூரமான அனுபவத்தை மனசுக்குள்ள வச்சிருக்கிறாரு. அதே நேரத்துல வந்து அவரு அவர் வந்து பள்ளியில படிக்கும் பொழுது நேர்கின்ற ஒரு ஒரு அனுபவத்தையும், அதாவது வந்து ஒரு இன்ஃபாக்சுவேஷன் அப்படின்னு சொல்ற ஒரு அனுபவத்தையும் வந்து இந்த திரைப்படத்துக்குள்ளார கொண்டுட்டு வர்றாரு. அப்போ அது ஒரு இன்ஃபாக்சுவே இன்ஃபாக்சுவேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு விஷயத்தை வந்து அது வந்து கவனம் குவிக்கிறதா, அல்லது மாரி செல்வராஜ் வசிக்கக்கூடிய அல்லது வந்து அந்த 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 சிறுவன் வசிக்கக்கூடிய அந்த கிராமத்தினுடைய வறுமை வந்து முன்னிறுத்தப்படுகிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு குழப்பம் வந்து இந்த படத்துக்குள்ளார வந்து வர்றதை நாம பார்க்க முடியும். ஆஹ் மூணாவது ஒரு அம்சமாக முத்தையன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த ஒரு மாபெரும் சோகம் இருக்கு இல்லையா, இந்த மாபெரும் சோகத்தை நாம வந்து வாசகர்களிடம் அல்லது பார்வையாளர்களிடம் வந்து இறக்கி வச்சிடணும்ன்ற ஒரு துடிப்பு வந்து ஆஹ் இதுக்குள்ளார இந்த திரைப்படத்துக்குள்ளார விவாதிக்கப்பட இருந்த அரசியல் களத்தை வந்து ஆஹ் பின்னுக்கு தள்ளிடுது அப்படின்ற மாதிரியான ஒரு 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 இது வந்து இருக்கு. இது வந்து மற்றவர்களை போல வந்து ஒரு திரைப்படத்தை அல்லது திரைப்படத்தை சொல்லுகின்ற ஒரு பின்னணியில் இருக்கின்ற ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையை வந்து நாம ஆஹ் ஒரு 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 கேள்வி கேட்கறது, அதாவது அதை அதை வந்து மறுதளிக்கிறது அப்படின்றது மாதிரி இல்லாம அந்த ஒடுக்கப்பட்ட பிரதி எப்பொழுது வந்து ஒரு அரசியல் பிரதியாக மாறும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல இருந்து இன்றைய இன்றைக்கு வரக்கூடிய திரைப்படங்கள் அந்த அரசியல் தன்மையை நோக்கி நகரும் பொழுது இது சுய வரலாற்றை நோக்கி முடங்குகிறதோ என்ற ஒரு அச்சத்தை அல்லது ஒரு ஐயத்தை, ஒரு ஒரு தடம் மாறுகின்ற ஒரு தன்மையை நமக்கு காட்டுகிறதாக நான் உணர்கிறேன். மிக்க நன்றி.
தோழர் க கந்தசாமி அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது என்னுடைய கருத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முன்னாடி பேசின தோழர்கள் அந்த தடம் மாறுகிற தடத்தை யதார்த்தத்தின் பின்னணியில் சுட்டி காட்டினார்கள். இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக நானும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறேன். நான் ஆனால் அகன்று நிற்றல் என்ற ஒரு சிந்தனையிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். அகன்று நிற்றல் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நாம ஏற்கனவே அறிவுப் பகிர்வுல பேசியிருக்கிறோம். அகன்று நிற்றல்னா என்ன அப்படின்னா, அது பொருள்களில் இருந்தோ உறவுகளிடமிருந்தோ வேற உணர்வுகளிடமிருந்தோ எல்லாவற்றிலிருந்தும் தன்னை தூரப்படுத்தி பார்ப்பது, தூரப்படுத்தி வைத்திருப்பது. அப்படி வைக்கும் போது அங்க ஒரு கிரியேஷன். இப்ப வந்து குழந்தையை பிரிஞ்சுட்டா பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஐயோ இப்பதான் அவருடைய அருமை தெரியுது, அவருடைய அருமை தெரியுதுன்னு சொல்றாங்க. அது போல நமக்கு சிந்தனை தூண்டு தூண்டல் நிகழக்கூடிய இடம் அந்த அகன்று நிற்கும் போதுதான். ஆனால் இந்த பிரதியை சுய வரலாற்று பிரதின்னு முன்னாடி சொன்னார் இல்லைங்களா தோழர் கந்தசாமி அவர்கள். அப்படி எழுதும் போதும்போது முத்தையன் தோழர் சொன்னது போல யதார்த்தமாக இது இருப்பதனால் இந்த யதார்த்தம், சுய வரலாற்று பிரதி இதெல்லாம் வந்து அதை ஒற்று நிற்றலாக, அகன்று நிற்றலுக்கு நேர் எதிரான ஒற்றி நிற்றல் தன்மைக்குள்ள இந்த பிரதியை தள்ளுகிறது. யாருக்கிட்ட ஒற்றி நிற்றல்? அஹ் படைப்பாளர் தன்னுடைய சுய வரலாற்றோடு ஒட்டி வைத்து பார்க்கிறார். யதார்த்தம் அப்படிங்கிற இப்ப யதார்த்தனாவே நீ ஒட்டி வைத்து தான் பார்க்க முடியும். ஆஹ் என்ன போலவே இருக்குது, என் வழியை போலவே இருக்குது, என் பிரச்சனையை போலவே இருக்குது, என் ஆத்தாவை போலவே இருக்கிறாங்க, எங்க அப்பாவை போலவே இருக்கு, இதெல்லாம் ஒட்டி நிற்று பார்க்கிறது. இந்த ஒற்றி நிற்றல் அகன்று நிற்றலுக்கு எதிரானது. இந்த ஒற்றி நிற்றல் பார்வை முன்னாடி இது தோழர்கள் சொன்னது போல சுய சிந்தனைக்கோ புது புனைவு உற்பத்திக்கோ கற்பனைக்கோ இடம் தராதது அப்படிங்கிறதான். இப்ப அதனுடைய விஷயம் இந்த படத்துல மாற்று சிந்த சிந்தனை களம் வர்க்க பிரச்சனையை பேசுது படம். அந்த வர்க்க பிரச்சனை பேசுற இடத்துல கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தவிர்க்க முடியாதது. அதனால கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா அது யதார்த்தமா மாறி போச்சு. எங்க வர்க்க பிரச்சனை இருந்தாலும் யதார்த்தமாவே அங்க கம்யூனிஸ்ட் இயக்கம் இருப்பது என்பது யதார்த்தமான சூழல் ஆயிடுச்சு. அதனால அதை வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆதி எதிர்ப்பு குரல் ஒண்ணு உள்ள இருக்கு. அந்த பையன்கிட்ட பாத்தீங்க அப்படின்னா அவன் பையன் வந்து வாழைத்தாரை தூக்கி வச்சிருக்கணும்ட்டு ஒரு ஆதிக்க சாதி நபர் வந்து அடிக்கும் போது அதை திமிரி ஓடுகிறான்ல, அது ஒரு ஆதி எதிர்ப்பு குரல். இவன் கம்யூனிஸ்ட் கனி என்கிற பாத்திரம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினுடைய பின்னணியிலிருந்து, கம்யூனிஸ்ட் தத்துவத்தின் பின்னணியிலிருந்து கேள்வி எழுப்பும் போது அவர்களுக்கு பின்னாடி இருந்து அவருக்கு துணையா நிற்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஆதி எதிர்ப்பு குரல். நான் உங்க அப்பா கிட்டையும் வேலை இருந்தேன், லோடுமேனா இருந்தேன், இப்ப நானும் லோடுமேனா இருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் ஆதி எதிர்ப்பு குரல். இப்ப ஆதி எதிர்ப்பு குரலுடைய தொடர்ச்சி. இப்படி ஆதி எதிர்ப்பு குரல் ஒண்ணு இருக்குது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்து ஒண்ணு இருக்கு. ஏன்னா கதாநாயகனாகிய அந்த பையன் சேகர், சேகர் இல்ல சிவனைந்தானுடைய அப்பா ஒரு கம்யூனிஸ்ட். அந்த கம்யூனிஸ்டினுடைய பிரதிபலிப்பாக யாரை பார்க்கறான் அப்படின்னா அந்த கனியை பார்க்கறான். தன்னுடைய அக்காவுடைய காதலனான கனியை பார்க்கறான். இதெல்லாம் எப்படி அது நடக்குதுன்னா, கனியும் அந்த குடும்பம், கனி குடும்பம் அந்த குடும்பம் அகன்று நிக்கிறது, ரொம்ப ஒட்டியெல்லாம் நிக்கல, ஒரு ஸ்பேஸ்ல இருக்கிறாங்க. அந்த ஸ்பேஸ் இயல்பானது. இயல்பாகவே உருவாகிற அந்த ஸ்பேஸை கூட முத்தையன் தோழர் சொன்னது போல காலி பண்ணக்கூடிய படமா அது இருக்கு. ஏன்னா அந்த காதல், அந்த கனிக்கும் வேம்புக்கும் காதல் வருவதற்கு காரணம், காதல் என்பது ஒரு கிரியேட்டிவ், அந்த உணர்வு தோன்றுவதற்கு காரணம் விலகி நிற்றல், அன் அகன்று நிற்றல். அப்படி அந்த உணர்வு தோன்றுதா, சிந்தனையே தன்னுடைய அப்பாவுடைய சிந்தனை இவங்கிட்ட ஒரு தாக்கத்தை வச்சிட்டு இருக்கிறான். அந்த அடையாள குறியீடை இது சுத்தி அறிவால் சுத்தியில் சின்னத்தை கொண்டுதான் அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். அப்ப இது எப்படி அவன்கிட்ட கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா, அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இயல்பாகவே அந்த பாத்திரமும் சிவனைந்தான் பாத்திரமும் தள்ளி நிக்குது. அதனால அதை புரிஞ்சிக்க முடியுது. அப்ப புரிஞ்சுக்கிட்டு காதலையும் அதையும் ஒன்னா போய் வைக்கிறோம். அந்த காதலையும் ஆஹ் சித்தாந்தத்தையும் ஒன்னா வைக்கிற மருதாணி மேல அந்த இதை வைக்கிற காட்சி ஒண்ணு இருக்கும். ஒரு அற்புதமான காட்சியாக நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா காதல் வேறாகவும் சித்தாந்தம் அதாவது தத்துவம் வேறாகவும் இல்லாமல் இரண்டையும் ஒன்னா பின்னக்கூடிய இடம் இருக்குல்ல, அது பல விளக்கங்களுக்கு இட வாய்ப்பு தரக்கூடிய ஒரு மல்டிப்ளிசிட்டி மீனிங்கை கிரியேட் பண்ற குறியீடா அது இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு இடம் பின்னாடி காதலுக்காக தன் உயிரை இழப்பதாக அந்த படத்துல முடியுது. அந்த காட்சி கூட மோசமான காட்சி. ஏன்னா மத்தவங்க யாரும் யாரையும் காப்பாற்ற ஓட மாட்டாங்க. மத்தவங்களாம் அந்த தண்ணியிலே நிற்பாங்க, இவன் மட்டும் தன்னுடைய காதலையை காப்பாத்துறதுக்கு ஓடுவான். அப்ப அதன் வழியா அவன் தன் உயிரை பறி கொடுப்பதாக இருக்கிறது. இது ஒரு நகை முரண். காதலுக்காக சித்தாந்தம் சித்தாந்தத்தை மறந்து காதலுக்காக அதுவும் உயிரை விடுவதாக காட்டுதுங்கிறதுல, காதலையும் தத்துவத்தையும் ஒன்னா இருந்த இடம் எவ்வளவு ஒரு மல்டிப்ளிசிட்டி மீனிங்கை உற்பத்தி பண்ற இடமோ அதற்கு நேர்மாறாக காதல்னாவே மோசமானதுன்னு சித்தரிக்கிற இந்த சமூகத்துக்கு தீனி போடக்கூடிய வகையில் அந்த காதல்னால அந்த உயிரை விடக்கூடியதாக அந்த காட்சி இருக்குல்ல. இது அகன்று நிற்றலை அழிக்கக்கூடிய இடம். இது எதனால நடந்ததுன்னா ஒட்டி நிற்றலாகிய யதார்த்த சிந்தனையுடைய தாக்கத்தால விளைந்தது. இது இந்த தாக்கத்தால வேற என்னெல்லாம் நிகழ்ந்திருக்குன்னா, முன்னாடி தோழர்கள் சுட்டி காட்டினதுதான். அது என்னன்னா, அந்த பெண் பெண் என்பவளாவே தலித்துகள்ல பெண் ஒரு ஒரு ஆதிக்க எதிர்ப்பு குரலா இருக்கும். நிறைய படங்கள்ல இதை பார்க்க முடியும், மாற்று சிந்தனை படங்கள். ஆனா இங்க இருக்கிற தலித் பெண், ரெண்டு பெண் முக்கியமான பெண், அது சிவனேந்தனுடைய அம்மா, சிவனேந்தனுடைய அக்கா. அக்காவை எந்த பெண் சிந்தனையும் மற்றவர்களாக காட்டுறான். பெண் சிந்தனை எந்த சிந்தனையும் அவங்ககிட்ட கிடையாது. அதே மாதிரி அம்மா கிட்ட வரக்கூடிய மாற்று சிந்தனை ஒண்ணு இருக்கு, உழைப்பு முக்கியமானது, அது குரல் ரொம்ப முக்கியம். ஆனால் அது மாற்று சிந்தனைக்கான வடிவம் அல்ல, அது வந்து அந்த காலத்திய மார்க்சிய குரல். இப்ப அதை யதார்த்தமா நீ பதிவு பண்ணிட்ட. ஆனா நிகழ்காலத்துல மா லேட் கேபிட்டலிஸ்ட் சொசைட்டி இது. இன்னைக்கு என்ன நடக்குது, நவீன சுரண்டல் முறை நடந்திருக்கு. உனக்கு தெரியாம நீயே உன்னை நீயே உன்னுடைய சுரண்டலுக்கு நீ உன்னை அனுமதிக்கிற. நீ உனக்கு தெரியாம நீ சம்பாரிச்சுட்டு இன்னொரு பக்கம் அவனே உன் காசை எடுத்துக்கிறான். உனக்கு தெரியாம உன்கிட்ட இருந்து பணம் பறி போகுது, உன்னை சுரண்டிக்கிட்டு இருக்கான் வித்தியாசமான முறையில, நவீன முறையில சுரண்டுறான். அதுக்கு அந்த கேரக்டர் நவீன முறையில எந்த மாற்றத்துல, அதாவது நிகழ்காலத்தோட அந்த கேரக்டர் கனெக்ட் ஆகவே இல்லை. இப்ப கடந்த காலத்தை வரலாற்றை எடுக்கும்போது நிகழ்காலத்தோட கனெக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒரு காட்சி அமைப்பே அங்க இல்லை. அதே மாதிரி டீச்சர், தோழர் சொன்னது போல டீச்சர் எந்த விதமான மாற்று கேரக்டராகவும் இல்லை. அதே போல வந்து ஒரு வழிகாட்டியா இல்லை, ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய கேரக்டரா இல்லை, வினையூக்கியாக இல்லை. சேகரும் வினையூக்கியா இல்லை, அது நான் சிவனைந்தானும் வினையூக்கியா இல்லை. ஆனா இவங்க எல்லார்கிட்டையும் ஒரு ஆதிக்க எதிர்ப்பு, ஆதி எதிர்ப்பு குரல் இருக்கு. முக்கியமா சிவனைந்தான்ட்ட ஒரு ஆதி எதிர்ப்பு குரல் இருக்கு, அந்த தாய்கிட்ட ஒரு ஆதி எதிர்ப்பு குரல் இருக்கு, அந்த படத்துல வர மற்ற கேரக்டர் ஆதி எதிர்ப்பு குரல் இருக்கு. இந்த ஆதி எதிர்ப்பு குரலை மழுங்கடிக்க செய்திருக்கிறது. அதை ஒரு ஒரு அணி திரட்டலாக இல்லை. இந்த ஆதி எதிர்ப்பு குரலுக்கு ஒரு வழிகாட்டல் இல்லை, அந்த கேரக்டருக்குள்ள உள்ள இருந்து ஒரு வழிகாட்டல் இல்லை, அல்லது புறத்திலிருந்து வழிகாட்டல் இல்லை. இதுக்கு காரணம் யதார்த்தம் என்ற ஒட்டி நிற்றல் சிந்தனை தான். இப்ப இதை இது இந்த இந்த அளவுக்கு அப்ப மாற்று சிந்தனைகள் இருக்கு, கம்யூனிச சிந்தனை இருக்கு, ஆதி எதிர்ப்பு குரல் இருக்கு. இந்த ஆதி எதிர்ப்பு குரல் அணி திரள அணி திரள வேண்டும் என்றால் மார்க்சிய சிந்தனை இருக்கணும். ஆனா மார்க்சிய சிந்தனை அங்க சாகடிச்சிட்டோம். சரியா? மார்க்சிய சிந்தனை அடுத்து யாருக்கிட்ட கையளிக்கப்பட்டிருக்கு? இல்ல. சரி, சிவனைந்தானாவது தானா ஏஞ்சி வருவானா? அதுக்கான ஸ்பேஸ் அங்க இல்ல. ஏன்னா அவன் வினையூக்கியாக டீச்சரும் இல்ல, அவனும் தன்னை வினையூக்கியாக அறிவு ரீதியா எங்கேயும் சிந்திக்கல, அம்மாவும் சிந்திக்க வைக்கல, இப்படி யாருமே சிந்திக்க வைக்கல. அது ஒரு வினையூக்கியா அங்க நடக்கல. அப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா, அப்ப மாற்று சிந்தனையான கம்யூனிஸ்ட் இயக்கமும் அணி திரள வேண்டிய அணி திரட்டப்பட வேண்டிய இயக்கமும் அழிக்கப்பட்டுருச்சு. ஆதி எதிர்ப்பு குரலும் உதிரிகளாகவே இருக்கு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், ஆதி எதிர்ப்பு குரல் ரெண்டும் உதிரிகளா நிக்கு, அணிதிரள் இல்லை. அது ரொம்ப ஆபத்தானது. அப்ப மாற்று சிந்தனைக்களம் அங்கதான் தடம் மாறுது நாங்க சுட்டி காட்டுறோம். இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னன்னா, வேலை பிரிவினை இங்க ரொம்ப முக்கியமானது. சாதி ஒழிப்பு அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட பிரதியா, அரசியல் நீக்கப்பட்ட செய்ய அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட பிரதின்னு தோழர் சொன்னார்ல, நான் இன்னொன்னு இன்னும் வலுக்கட்டாயமா சொல்றேன், சாதி ஒழிப்பு அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட பிரதியா அது இருக்கு. எப்படின்னா, அம்பேத்கர் ரொம்ப சொல்றாரு, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இங்க நமக்கு தேவையில்லை. உதாரணத்துக்கு இங்க வேலை பிரிவினை இல்ல, வர்க்கம் இங்க இல்ல, வேலையாட்கள் பிரிவினை தான் இருக்குதுன்னு அம்பேத்கர் சொல்றாரு. அப்ப அம்பேத்கர் கொட்டேஷனை படிச்சுட்டு அதன் பின்னணியில் இயங்கக்கூடிய ஒரு மாரி செல்வராஜ் போன்ற டைரக்டர் தன்னை ஒட்டி நிற்றல் சிந்தனைக்கு ஆளாக்கும் போது அம்பேத்கர் சிந்தனை குறித்த சிந்தனை தெளிவு அங்க வேலை செய்யறது இல்ல. ஏனென்றால் யதார்த்தம் அகன்று நிற்றலுக்கு, சிந்தனை தூண்டலுக்கு, கேள்வி உற்பத்திக்கு எதிரானது. அதுதான் இங்க கவனிக்க வேண்டியது. அப்ப இந்த வேலை பிரிவினைய அங்க சாதி ஒழிப்பு சார்ந்து அங்க எந்த வேலையும் செய்யல. அங்க சாதி ஒழிப்பு களம்தான் அது. ஆனா சாதி ஒழிப்பு பேச வேண்டிய களம் தான் இது. ஆனா வர்க்க பிரச்சனையை பேசும்போது அது எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்துக்குள்ள மாட்டிக்கிட்டதுனால சாதி ஒழிப்பை திட்டமிட்டே அவாய்ட் பண்ணியிருக்கிறாருன்னு தோணுது. இப்ப இதை அவாய்ட் பண்ணதுனால சாதி ஒழிப்பு அரசியல நீக்கிட்டேன். அப்ப அம்பேத்கருக்கு எதிராக போச்சு. அம்பேத்கர் என்ன சொல்றாரு, இங்க வேலையாட்கள் பிரிவினை தான் இருக்கு, வர்க்க பிரிவினை இல்லைங்கிறார். அப்ப நீ இங்க எதுவும் வர்க்க பிரிவினை மட்டும் காட்டிட்ட, வேலையாட்கள் பிரிவினை நீ காட்டல. சார் இப்ப நீங்க சொல்லலாம் வர்க்க பிரிவினை தானே, இங்க எல்லாருக்கும் பசி இருக்குது, வறுமை இருக்கு, கஷ்டம் இருக்குது தானே இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், தலித்துகளுடைய வழியும் மற்றவர்களுடைய வழியும் ஒன்னா எப்படி ஒன்னாகிட முடியும்? அப்படி ஒன்னாக்கி நீ எப்படி காட்ட முடியும்? அப்படி ஒன்னாக்கி காட்டுனா நீ சமரசம் பண்றேன்னு அர்த்தமாயிருமே. அப்ப சமரசம் பண்ணும்போது மாற்று சினிமாக்களுடைய தடம் மாறதானே செய்யுது. அப்ப அப்ப பொது சமூகம் ஏற்குது பாரு. பொது சமூகம் ஏன் ஏற்குது? நான் உன் படத்துல இருந்தே டைலாக் சொல்றேனே, நீ ஆதி சாதி ஒழிப்பு அரசியல நீக்கம் பண்ணிட்ட, அடுத்து வலி அழுகிய முதன்மைப்படுத்திட்ட, வலி அழுகிய தனி மனித வலி அழுகிய முதன்மைப்படுத்திட்ட, கூட்டு உணர்வை மழுங்கடிச்சிட்ட, உதிரிகளா மாத்தி கூட்டு உணர்வை மழுங்கடிச்சிட்ட. ஏன்னா கடைசி இடத்த அப்புறம் அது அடுத்த யாரையும் காப்பாற்ற போவாத இருக்கிற காட்சியை நான் சொன்னேன். சரி, இப்ப நேரம் ஆயிடுச்சு. இப்ப அந்த வலி அழுகையை முதன்மைப்படுத்துறது, வலி அழுகை எல்லாருக்கும் உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களுக்கும் ஒண்ணு. ஆனா தலித்துகளுடைய வலி அழுகையும் மற்றவர்களுடைய வலி அழுகையும் ஒண்ணு கிடையாது. ஆனா நீ ஒன்னாக்கிட்ட, ஒன்னாக்குனதுனால ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் அங்க வந்து கூடிட்டான். ஏன்னா வலி அழுகை எல்லாருக்கும் இருக்கிறதுனால வந்து கொட்டான். அப்ப கருணையா அது மாறுது அவனுக்கு. இப்ப வலி அழுகைங்கிறது வடிந்து விடக்கூடியது, தேங்கி நிக்கிற இடத்துலதான் சிந்தனை தூண்டும், கேள்வி தூண்டும். இது வடிந்து விடக்கூடியது. அப்ப அந்த நேரத்துக்கு ஒரு கருணை காட்டி, ஃபீலிங் காட்டி, பாவத்தை காட்டி போயிடும். சரிங்களா? ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன், உங்களுடைய டைலாக்ல சொல்லி முடிக்கிறேன். போன படத்துல அரசியல் நீங்க அப்பாவை நிக்க வச்சு பேசுறது அடையாளம், உன்னை உட்கார வச்சு பேசுறது அரசியல் நீங்க. இப்ப அந்த அரசு அப்படி பேசின டைலாக் இங்க என்னவா மாறிச்சுன்னா, ஒவ்வொருத்தர் ஆதிக்க சாதி உளவியலும் உன்னை கட்டி பிடித்து அரவணைக்கிறார்கள், இந்த படத்தினுடைய வெற்றியை அரவணைக்கிறார்கள். இது அரவணைப்பது என்பது ஆதிக்க சாதியினுடைய அரசியல்.
ஏனென்றால் வலிகை வலி அழுகை, அதாவது நான் உனக்கு கீழே இருக்கிறேன்னு நீயாவே ஒத்துக்கிட்ட உன் படத்துல. ஆமா நான் வந்து ஒரு யதார்த்தங்கிற பேர்ல ஆமா நாங்க கஷ்டப்படுறோம், ஆமா எங்களுக்கு வலி, ஆமா எங்களுக்கு வேதனை, தான் பாரு எப்படிலாம் கஷ்டப்படுறோம் பாரு அப்படின்னு நீ சொல்லிட்டினா இது என்ன ஆகுதுன்னா, ஆ மறைமுகமா ஆதிக்க சாதி மன உணர்வை கொண்டு இருப்பவர்களுக்கு அது எனக்கு கீழே தான் அவன் சொல்லும் போது அது உளவியல் ரீதியான பேலன்ஸை கொடுத்துருது, ஒரு ஒரு ச ஈக்குவாலிட்டியை கொடுத்துருது. அவன் சமரசமாயிடுறான், அப்பா எனக்கு கீழே அவன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆயிரான், அப்ப வலி அழுகி எடுத்துட்டு உன்னுடைய திறமைன்னு ஒண்ணு இருக்கு, காட்சி அமைப்புகள் மற்றும் ஏகப்பட்ட திறமைகள் உனக்கிட்ட இருக்கு நீ பயன்படுத்துற விஷயங்கள்ல. அப்ப அந்த திறமைகளை அவன் கொண்டாடி ஆகணும், மறுக்க முடியல. அவன் அரசியலா உன்னை வந்து முத்தம் கொடுக்குறான், உன்னை வந்து கட்டி பிடிக்கிறான், உன்னை வந்து கை கொடுக்குறான். அப்ப போன படத்துல வச்சிருந்த டைலாக்கு அப்படியே இங்க டைலூட் ஆகுது, அப்படியே தலைகீழா மாறுது. காரணம் ஒன்றே ஒன்றுதான், யதார்த்தத்திற்குள் ஒட்டி நிற்றலுக்குள் உன்னை ஒப்படைத்துக் கொண்டதுதான். அந்த படக்கதைக்குள் தன்னை ஒப்படைத்துக் கொண்டதுதான். நாம் தள்ளி நிற்கும் போதுதான் நாம் சிந்தனைக்குரியவர்களாக நாம் மாறுவோம். சிந்தனைக்குரியவர்களாக மாறும்போதுதான் நாம் நம்மளுடைய அரசியல் களத்தை தெளிவுபடுத்த முடியும், கேள்விகளை விதைக்க முடியும், கேள்விகள் உரையாடலாக மாறும். எப்பயுமே தலித் சினிமா என்பது பொது சமூகத்துக்குள் தன்னை ஒப்படைப்பதல்ல, பொது சமூகத்துக்குள் தள்ளி நின்று பொது சமூகத்துக்கான கேள்விகளை எழுப்புவது, அந்த கேள்விகள் வழியாக பொது சமூகத்தோடு உரையாடலை பொது சமூகத்துக்குள் உற்பத்தி செய்வது, உரையாடலை பொது சமூகத்தில் உற்பத்தி செய்வது. இப்ப என்ன செஞ்சிச்சுன்னா அவனுடைய அடி ஒரு அவன் மனசை திருப்திப்படுத்திட்ட, எல்லாத்துக்குமான படமா பொது படத்தை காட்டிட்ட, அதனால அவன் வந்து ஒன்னா அவன் அரசியலா கை கோக்குறான். காரணம் அந்த யதார்த்தம் ஒட்டி நிற்றல் தான் என்று கூறி இந்த உரையாடலை இப்பொழுது நிறைவு செய்கிறோம். தொடர்ச்சியாக இது போன்ற அறிவுப் பகிர்வு கருத்துக்களை எங்களோடு சேர்ந்து கருத்துக்களா உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். அது எங்களுடைய உரையாடலில் வலிமை பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும் என்று கூறி இத்தகைய இன்றைய உரையாடலை நிறைவு செய்கிறோம். அடுத்து வேறொரு உரையாடலில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி.